ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our channel. அடிக்கிற இந்த 100 டிகிரி வெயிலுக்கு குளு குளுன்னு சுவையான கம்மங்கூழ் எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிற வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் ஒவ்வொன்றும் உங்களை தேடி நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டே இருக்கும். இப்போ வாங்க டிலே பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி முளைக்கட்டிய கம்பு மாவு வச்சு தான் இன்றைக்கி கம்மங்கூழ் செஞ்சேன். இந்த முளைக்கட்டிய மாவு எப்படி செய்கிறது அப்படிங்கிற வீடியோவும் நான் வந்து ஏற்கனவே சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். இதோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இல்லாட்டினா கமெண்ட் பாக்ஸில் வந்து ஃபஸ்ட்டு கமெண்டாக வந்து லிங்க் பண்ணுறேன், போய் செக் பண்ணி பார்த்துக்கங்க. நான் இப்போ வந்து ஒரு கப்பு மாவு எடுத்திருக்கேன். அந்த மாவுக்கு 4 கப்பு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். நான் வந்து குடிக்கிற பதத்துக்கே தண்ணியெல்லாம் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ தண்ணியெல்லாம் கலந்ததுக்கு பிறகு தேவையான உப்பு போட்டு நம்ம வந்து ஒரு கரண்டியை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அதில் கட்டி கட்டியாக கடந்தாலும் அதெல்லாம் கரைச்சி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ அடுப்பில் வச்சு ஹீட் பண்ணிக்கிட்டு அடி பிடிக்காமல் நல்லா பீட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். மாவோட பச்சை வாசம்லாம் போய் அந்த கலர் சேஞ்ச் ஆகி வர்ற வரையும் நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ கூழ் பதத்துக்கு வந்துருச்சு. இந்த நேரத்தில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம மூடி வச்சிடலாம். ஓவர் நைட் ஃபுல்லாக வந்து மூடி வச்சிடணும். இப்போ ஓவர் நைட் நம்ம மூடி வச்சதுனால அதோட சூடெல்லாம் ஆறி நல்லா குடிக்கிற பதத்துக்கு வந்துருச்சு. இந்த நேரத்தில் நம்ம வந்து கெட்டியான தயிர் அதோட சேர்த்துக்கலாம். இப்போ தயிர் சேர்த்ததுக்கு பிறகு இப்போ பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இப்போ உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடிய ஹெல்த்தியான கம்மங்கூழ் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து எதெல்லாம் சைடிஷாக வச்சு சாப்பிட்லாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த கூழோட மோர் மிளகாய் வறுத்து சாப்பிட்லாம், கொத்தரங்காய் வத்தல் வறுத்து சாப்பிட்லாம், கருவாடு வறுத்து சாப்பிட்லாம். மாங்காய் வந்து சூப்பராக இருக்குங்க இந்த கம்மங்கூழுக்கு. உடம்புக்கு ஆரோக்கியத்தையும் குளிர்ச்சியையும் தரக்கூடிய இந்த கம்மங்கூழை உங்கள் வீட்லேயும் செஞ்சு குடிச்சு பாருங்கள். இந்த வெயில் காலத்துக்கு சூப்பராக இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு நல்ல தகவல்களை தரக்கூடிய வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை பை பை.